بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. وقال تعالى: لقد كان لكم في رسول الله أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر وذكر الله كثيرا. கணித்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமைக்கினிய நண்பர்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால ஒரு நீண்ட நெடிய நாட்களுக்கு பிறகு நம்ம வந்து மீண்டும் இந்த மார்க்க வகுப்புல ஒன்று கூடியிருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். நம்ம பணிபுரியக்கூடிய இந்த நாட்டிலே நம்மளுடைய வேலைகளை வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நாளில் நம்ம வந்து ஒரு அரை மணி நேரத்தை இறைவனுக்காக ஒதுக்கி நம்ம வந்து மார்க்கத்தை கற்றுக்கொள்ளணும் என்ற அந்த உந்த உன்னத நோக்கத்தோடு நம்ம வந்து ஒன்று கூடியிருக்கோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்முடைய நியத்துக்கு ஏற்றவாறு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நன்மைகளை வழங்குவானாக. கணித்திற்குரியவர்களே, இதற்கு முன்னாடி அமர்வுகளில் நம்ம ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி, ரமலானுக்கு முன்னாடி நம்ம வந்து தொடர்ந்து எதை பற்றி பார்த்தோம், ஞாபகம் இருக்கா? ம் சொல்லுங்க. மறுமை நாட்களை குறித்த விஷயங்களை பார்த்தோம். மவுத்துல இருந்து ஆரம்பிச்சு சொர்க்கம் நரகம் வரையில என்ன நடக்கும், இந்த மாதிரியான விஷயங்களை சில முக்கியமான விஷயங்களை நம்ம வந்து பார்த்தோம். எல்லாமே இல்லை, சில முக்கியமான விஷயங்களை பார்த்தோம். கடைசியாக சொர்க்கத்தை குறித்தும் நரகத்தை குறித்தும் நம்ம வந்து அறிந்து கொண்டோம். அதற்கு முந்தைய வகுப்புகள்ல அல்லாவை குறித்து அறிந்து கொண்டோம். அதாவது நம்ம எதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா ஈமானை பற்றி தெரிஞ்சு கொண்டு இருக்கோம். ஈமானுடைய ஆறு அம்சங்களாக இருக்கக்கூடிய அல்லாவின் மீது நம்பிக்கை கொள்ளுதலை பத்தியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி ஈமானுடைய இன்னும் முக்கியமான அம்சமாக இருக்கக்கூடிய மறுமை நாளை பற்றி நம்ம என்ன செஞ்சிட்டோம், தெரிஞ்சுக்கிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த அமர்வுல இருந்து நம்ம என்ன செய்யலாம்னு இருக்கோம்னா இஸ்லாமிய ஒழுக்கங்களை குறித்து நம்ம வந்து அறிந்து கொள்ளலாம்னு இருக்கோம். இஸ்லாமிய ஒழுக்கங்கள் என்ற தலைப்பின் கீழே நம்ம வந்து சில தொடர்ந்து சில விஷயங்களை தெரிந்து கொள்ள இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அதோடு சேர்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வரலாற்றினுடைய விஷயத்தையும் நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் இணைத்து பார்க்க இருக்கோம். நம்மளுடைய இந்த வகுப்புல இஸ்லாமிய ஒழுக்கங்களை குறித்தும் தெரிய தெரிந்து கொள்ள இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அதே மாதிரி ரசூலுல்லாஹ்வுடைய வரலாறு அப்படி நம்ம வந்து ஒரு ஒரு பக்கம் ரெண்டு பக்கம் அந்த மாதிரி நம்ம வாசிக்கவும் இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். எனவே இஸ்லாமிய ஒழுக்கங்கள், நம்மளுடைய மார்க்கம் அல்லாஹ்வுடைய மார்க்கம் வெறும் இபாதத்து, அஞ்சு வேளை தொழுவுங்க, நோன்பு வைங்க, ஹஜ் பண்ணுங்க, உம்ரா பண்ணுங்க, இப்படியே சொல்லக்கூடிய மார்க்கம் கிடையாது. அதாவது ஒரு குறிப்பிட்ட மற்ற அவைகளை போன்று மற்ற விஷயங்கள் போன்று இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சடங்கு சம்பிரதாயம் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் மட்டும் இஸ்லாம் என்பது கிடையாது. நான் சொல்றது புரியுதா? எல்லா நிலைகளுக்கும் இஸ்லாம் என்ன செய்யும், நமக்கு வழி காண்பிக்கும். நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் இஸ்லாம் நமக்கு வழி காண்பிக்கக்கூடிய ஒரு உன்னத மார்க்கமாக இருக்கு. அல்லாஹ் என்ன சொல்றான்னா, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும், இந்த தினத்திலே உங்களுடைய மார்க்கத்தை நாம் உங்களுக்காக முழுமைப்படுத்தினோம். வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி, என்னுடைய அருட்கொடைகளை நான் என்ன செய்தேன், பரிபூரணப்படுத்தினேன். ஒரு அதீத்து லக்குமுல் இஸ்லாம தீனா, மார்க்கம் என்ற அடிப்படையில இஸ்லாத்தை நான் பொருந்திக் கொண்டேன் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். என்ன அர்த்தம்? இஸ்லாமிய மார்க்கத்துல எல்லா விஷயங்களுக்கும் நமக்கு வழிகாட்டுதல், கைடன்ஸ் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். சரியா? காலை எழுந்ததிலிருந்து நைட்டு தூங்குற வரைக்கும் யார் இடத்துல பழகுறோம், எப்படி பழகுறோம், எப்படி பழக வேண்டும், காலை எழுந்தவுடன் நாம் என்ன செய்ய வேண்டும், சரியா? இப்படி எல்லா விஷயங்களையும் இஸ்லாம் நமக்கு வழி காண்பிக்கக்கூடிய ஒரு உன்னத மார்க்கமாக இருக்கு. அல்லாஹ்வோடு நம்மளுடைய தொடர்பு எப்படி இருக்கணும், சக படைப்பினங்களோடு சக மக்களோடு நம்மளுடைய தொடர்பு எப்படி இருக்கணும் என்பதை இஸ்லாம் ஒழுங்குபடுத்துது. சொல்றது புரியுதா? அல்லாஹ்வோடும் நாம் எப்படி இருக்க வேண்டும், சக மனிதர்களோடு எப்படி பழக வேண்டும், எப்படி இருக்க வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கு. உதாரணமாக பாருங்க, அல்லாஹ் குர்ஆன்ல வந்து ஒரு இடத்துல சொல்லும் பொழுது, லக்கது கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹசனா, உங்களுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கின்றது. குளிர்தா? இல்ல இல்ல குளிர். உங்களுடைய தூதரிடத்திலே உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கு அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான். என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நமக்கு வந்து ஒரு ஐடியல், ஒரு ரோல் மாடல், ஒரு அழகிய முன்மாதிரி. இப்போ ஒரு ஒரு தந்தையாக நாம் எப்படி நடக்க வேண்டும், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நமக்கு வழிகாட்டுதல் இருக்கு. சுப்ஹானல்லாஹ். ஒரு பிள்ளையாக நம்ம நம்மளுடைய தாய் தந்தையர் இடத்துல நம்ம எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நமக்கு அழகிய முன்மாதிரி இருக்கு. உறவினர்களோடு எப்படி நடக்க வேண்டும், சக மக்களோடு அண்டை வீட்டாரோடு எப்படி இருக்க வேண்டும், எல்லா விஷயத்திலும் நமக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரு ரோல் மாடலாக அழகிய முன்மாதிரியாக இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எப்படி நடக்க வேண்டும் என்பதையும் சொல்லியும் கொடுத்திருக்கிறாங்க. உதாரணமாக பாருங்களேன், இப்போ வந்து ஒருத்தர் எப்படி மார்க்கம் நம்மளை நடக்க வேண்டும் என்று சொல்லுது பாருங்க. இப்போ ஒருத்தர் வந்து ஒரு விஷயத்தின் பால் நம்மளை அழைக்கிறார், நமக்கு அதை பத்தி தெரியல, இது சரியானதா கெட்டதா நமக்கு தெரியல, சரியா? ஆனா பாவமான செயலா அதுல நமக்கு வந்து தெரியும். அதாவது உதாரணமாக என்ன சொல்றதுன்னா, இப்போ புரைதாவிலையோ அல்லது உனைசாவிலையோ வந்து நம்ம என்ன செய்யலாம்னா, ஃபட்ஸ் இந்த மாதிரி ஒரு புதுசா ஒரு படம் ரிலீஸ் ஆகுது, நம்ம வந்து போகலாம் அப்படின்னு நாலஞ்சு பேர் பேசிக்கிறாங்க, சரியா? இப்போ இந்த இடத்துல மார்க்கம் நமக்கு வழிகாட்டுதான்னு நம்ம வந்து பார்க்கணும். வழிகாட்டுதா மார்க்கம்?
வழிகாட்டுது. என்ன வழிகாட்டுது? தஆவனு வ தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். மார்க்கு சொல்லி தருது, நன்மையான காரியங்களுக்கும் இரையச்சமுள்ள காரியங்களுக்கும் ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யுங்க, உதவி செய்யுங்க. கெட்ட விஷயங்களுக்கு வலா தஆவனு அலல் இஸ்மி, பாவமான செயல்களுக்கும், வல் உதுவான், வரம்பு மீறிய விஷயங்களுக்கும் என்ன செய்யாதீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி ஒத்தாசை செய்யாதீர்கள். அப்போ நம்ம மார்க்கம் வழி காண்பிக்குதா இல்லையா? இது இந்த மாதிரி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய மார்க்கம் மீறப்படக்கூடிய இடத்துக்கு செல்வது என்பது பாவமான செயல். நன்மையான செயலா பாவமான செயலா? பாவமான செயல். எனவே அந்த பாவமான காரியத்திற்கு நாம் என்ன செய்யக்கூடாது, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யக்கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி எல்லா விஷயத்துக்கும் மார்க்கத்துல நமக்கு வழிகாட்டுதல்கள் நிரம்பி இருக்கு. அதுல ஒரு மிக்க மிக முக்கியமான ஒழுங்குகள் நம்ம வந்து பார்க்கும்போது இன்றைய அமர்வுல நம்ம பார்க்கக்கூடிய ஒழுங்கு என்னன்னா, சலாம் கூறுவதன் ஒழுங்குகள். சலாம் கூறுவதன் ஒழுங்குகளை பத்தி தான் நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் இந்த அமர்வுல பார்க்கிறோம். ஒரு முறை என்ன நடக்குதுன்னா, ஒரு சஹாபி வராரு, இம்ரான் பின் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு வந்து இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. அபூதாவூத் திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட ஆதாரப்பூர்வமான ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மஜ்லிஸ்ல, ஒரு அமர்வுல ஒரு சஹாபி வரார். வந்துட்டு சலாம் சொல்றாரு. சலாம் சொல்லி உட்காரும் பொழுது ரசூலுல்லாஹ் வந்து சொல்றாங்க பத்து பத்து அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப இன்னொரு சஹாபி வராரு, அவரும் சலாம் சொல்றாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபிக்கு சலாமுக்கு பதில் சொல்லிட்டு அவர் அமரும் பொழுது இருபது அப்படின்னு சொல்றாங்க, இஷ்ரூன். மூன்றாவது இன்னொரு சஹாபி வராங்க, அவரும் அவரும் சலாம் சொல்றாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாமுக்கு பதில் சொல்லிவிட்டு அவர் அமர்ந்த பிறகு சலாசுன் முப்பது என்று சொல்றாங்க. ஏன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சஹாபிக்கும் ஒவ்வொரு சலாமுக்கும் பத்து இருபது முப்பது என்று சொன்னாங்க அப்படின்னு பார்க்கும்போது எல்லாரும் ஒரே மாதிரி என்ன செய்யல, சலாம் சொல்லல. ஒரு சஹ ஃபர்ஸ்ட் வந்த சஹாபி என்ன சொன்னாரு, வெறும் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னாரு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் அளிச்சாங்க. பதில் அளித்துட்டு அஷ்ருன், இவருக்கு பத்து நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது சஹாபி என்ன பண்ணாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா என்று சொன்னாங்க. அப்ப அவருக்கு இருபது நன்மை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் அளித்து விட்டு சொன்னாங்க. மூன்றாவது சஹாபி தான் முழுமையான முறையில சலாமை வந்து சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என்று மூன்றாவது சஹாபி சொல்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்து என்ன சொன்னாங்க, சலாசுன், அவருக்கு முப்பது நன்மைகள் கிடைக்கும் என்று சொன்னாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், சலாம் சொல்வதனுடைய சிறப்பை பற்றியும் புரிஞ்சுக்கலாம், இன்னும் சலாமை நாம் முழுமையாக சொல்ல வேண்டும் என்பதை பற்றி இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். எனவே நம்ம சலாம் சொல்லும் பொழுது நம்ம முழுமையாக சொல்ல முயற்சி பண்ணணும். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம முழுமையாக சொல்றோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நமக்கு நன்மைகள் கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம கவனிச்சு சிந்திச்சு பார்க்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு சொல்றதுனால நம்மளுடைய நேரம் அதிக நேரத்தை இழுத்துருமா? இல்ல. ஆனா அந்த சின்ன வாக்கியத்தை சொல்வதனால நமக்கு முப்பது நன்மை கிடைக்கும் என்றால் சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் வந்து இப்படி நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு பேச்சுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு என்ன செய்யறான்? நன்மைகளை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்றாங்க, முஹம்மதின் அதாவது அல்லாஹ்வின் மீது ஆணையாக, லா தத்ஹுலூனல் ஜன்னத ஹத்தா துமினு, நீங்கள் நம்பிக்கை கொள்ளாதவரை சொர்க்கத்திற்கு செல்ல மாட்டீர்கள். நீங்கள் ஈமான் கொள்ளாத வரையில் சொர்க்கத்திற்கு சொர்க்கத்தினுள் நுழைய மாட்டீர்கள். வலா துமினு ஹத்தா தஹாபு, நீங்கள் ஒருவருக்கொருவர் நேசிக்காதவரை, நீங்கள் ஒருவருக்கொருவரை நேசிக்காதவரை உண்மையான முறையில் நம்பிக்கை கொண்டவர்களாக ஆக மாட்டீர்கள். முதல்ல என்ன சொல்றாங்க? நம்பிக்கை கொள்ளாத வரையில சொர்க்கம் செல்ல முடியாது. ரெண்டாவது என்ன சொல்றாங்க? ஒருவரைக்கொருவர் நேசிக்காத வரைக்கும் நீங்க உண்மையான மூமினாக, உண்மையான நம்பிக்கை கொண்டவராக ஆக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவலா அதுல்லுக்கும் அலா ஷைஇன் இதா ஃபஅல்துமூஹு தஹாபப்தும், நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லி தரட்டுமா? அதை செய்வதன் மூலமாக உங்களுக்குள் அன்பு, பரஸ்பரம் முஹப்பத் உண்டாகும். அது என்ன? ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஃஷு ஸலாம பைனக்கும், உங்களுக்கு மத்தியில் சலாத்தை என்ன செய்யுங்க, நீங்க பரப்புங்கள். அஃஷுனா என்ன அர்த்தம்? சலாத்தை பரப்புறது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப கண்ணியத்திற்குரியவர்களே, சலாம வெறும் சொல்லக்கூடாது, மாறாக நம்ம என்ன செய்யணும்? பரப்பணும். என்ன அர்த்தம் பரப்புறதுனா சொல்லுங்க பார்க்கலாம்.
தெரிஞ்சவருக்கு தெரியாதவருக்கு எல்லா எல்லாருக்கும் சொல்லலாம்.
ஆஹ் இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, தெரிந்தவருக்கும் தெரியாத அறிந்தவர்களுக்கும் சலாம் சொல்லணும், அறியாதவர்களுக்கும் என்ன செய்யணும்? நம்ம வந்து சலாம சொல்லணும். இவ்வாறு செய்யறது சலாத்தை பரப்புவதாக இருக்கின்றது. ஐயுல் இஸ்லாமி கைர், இஸ்லாத்துல எந்த விஷயம் நல்ல விஷயம், சிறந்த விஷயம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்பட்ட போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, துத்இமு தஆம், பிறருக்கு உணவளிப்பது, மற்றவர்களுக்கு உணவளிப்பது. வதக்ரஉ ஸலாம அலா மன் அரஃப்த வமன் லம் தஅரிஃப், நீங்கள் அறிந்தவர்களுக்கும் சலாம் சொல்லணும், நீங்கள் அறியாதவர்களுக்கும் நீங்கள் சலாம் கூற வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ சலாத்தை வந்து நம்ம தெரிஞ்ச மக்களுக்கு மட்டும் சொல்லக்கூடாது, மாறாக நம்ம யாரெல்லாம் பார்க்கிறோமோ அவர் முஸ்லீமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம என்ன செய்யணும்? அவருக்கு நம்ம சலாத்தை சொல்லணும். அவர் மற்ற நேஷனாலிட்டியா இருந்துட்டு போறார், மற்ற மொழி பேசுறவராக இருந்துட்டு போறார், ஆனா நாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய அடிமைகள், முஸ்லிம்கள் என்ற அடிப்படையில நம்ம ஒருவருக்கு ஒரு என்ன செய்யணும்? சலாத்தை சொல்லணும். அந்த விஷயத்தை வந்து மாஷா அல்லாஹ் நம்ம வசிக்கக்கூடிய இந்த நாட்டை நம்ம வந்து பார்க்கலாம். நம்ம எந்த நாட்டுல சவுதி அரேபியாவில வசிக்கிறோம்ல, நமக்கு மத்தியில நம்ம சலாம் சொல்லக்கூடிய அந்த நல்ல ஒரு பழக்கம் நமக்கு மத்தியில அல்ஹம்துலில்லாஹ் இருக்கு. மற்ற இடங்கள்ல நம்ம போகும்பொழுது, ஏன் நம்ம தாய்நாட்டிலே நம்ம வந்து பார்க்கும் பொழுது சக முஸ்லீம் நடந்து போவாங்க, தொப்பி போட்டுட்டு கூட போவாங்க, ஆனா யாரும் என்ன செய்ய மாட்டாங்க மற்றவங்களுக்கு. அந்த மாதிரி சலாம் சொல்ற விஷயத்துல ரொம்ப ஒரு வீக்னஸ் இருக்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஆகவே இந்த நல்ல விஷயத்தை நம்ம தொடர்ந்து செய்யணும். இங்க இருக்கும் போதும் செய்யணும், ஊருக்கு போனாலும் நம்ம சொந்தக்காரங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லாத்துக்கும் நம்ம என்ன செய்யணும்? சலாத்தை சொல்லணும். சரி, அஸ்ஸலாமு அலைக்கும்னா என்ன அர்த்தம்?
யார் சொல்லுவீங்க?
உங்கள் மீது அல்லாஹ்
உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும். அதாவது அஸ்ஸலாமு அலைக்கும்னா நம்ம வந்து அவருக்காக துவா செய்றோம். அல்லாஹ் உங்களை செழிப்பாக வைப்பானாக, ஆரோக்கியமாக வைப்பானாக. அஸ்ஸலாம் என்பது அல்லாஹ்வுடைய பெயர், அபயம் அளிப்பவன். சொல்றது புரியுதா? பாதுகாப்பு அளிப்பவன். அப்போ அந்த நிம்மதியை, அந்த கண், அதாவது அஸ்ஸலாமு அலைக்கும் நம்ம சொல்றது வந்து இறைவன் உங்களை பாதுகாப்பாக, செழிப்பாக, ஆரோக்கியமாக வைப்பானாக என்ற அர்த்தத்தை அது வந்து கொடுக்கும். சொல்றது புரியுதா? எவ்வளவு ஒரு அருமையான துவா பாருங்க. அல்லாஹ் உங்களை பாதுகாக்கட்டும், உங்களை ஆரோக்கியமானவராக அல்லாஹ் வந்து ஆக்க ஆக்கட்டும் என்று நம்ம என்ன செய்யறோம்? சக முஸ்லிமுக்கு நம்ம வந்து இந்த துவாவை சலாத்தின் மூலமாக நம்ம வந்து சொல்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எனவே இந்த அர்த்தத்தையும் நம்ம அறிந்து கொண்டு என்ன செய்யணும்? எப்பவுமே சலாத்தை நம்ம வந்து சொல்லணும். சரி, அதுக்கப்புறம் சலாம் சொல்ற விஷயத்துல பொறுத்தவரையில சலாத்தை கொண்டு முந்திரது இருக்கு பாத்தீங்களா? ஃபர்ஸ்ட் சலாம் சொல்றது இருக்கு பாத்தீங்களா? அது ரொம்ப சிறப்பிற்குரிய ஒரு விஷயமாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், லா யஹில்லு லி முஸ்லிமின் அன் யஹ்ஜுர அகாஹு ஃபௌக ஸலாசி லயாலின். ஒரு முஸ்லிமுக்கு அனுமதி கிடையாது. எதற்கு அனுமதி கிடையாது? மூன்று நாட்கள் சக சகோதரனோடு பேசாமல் புறக்கணித்து இருக்க அவனுக்கு அவருக்கு அனுமதி கிடையாது. சண்டை ஏதாவது பிரச்சனை நடக்குதா, நமக்கு மூணு நாட்களுக்குள்ள என்ன பண்ணிக்கணும்? அதை தீர்த்து கொள்ளணும். மூன்று நாட்களுக்கு மேல நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது? பேசாம புறக்கணிச்சுட்டு இருப்பது முஸ்லீமுக்கு அனுமதி அளிக்கப்பட்டது, ஹலாலானது கிடையாது. லா யஹில்லுனா ஹலாலானது கிடையாது. அப்பனா என்ன அர்த்தம்? ஹராம், அவருக்கு தடுக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை விளக்கிட்டு சொல்றாங்க, இப்படி ஒருத்தர் சண்டை சச்சரவு ஈடுபடும் பொழுது என்ன செய்கிறார்? எல்தகியானி, இருவரும் சந்திக்கிறார்கள், அவர்கள் இருவரும் சந்திக்கிறார்கள். ஃபயுரிது ஹாதா வயுரிது ஹாதா, அவரை இவர் பார்க்கும்போது முகம் திருப்பிக் கொள்கிறார், அவர் இவரை பார்க்கும்போது முகத்தை திருப்பிக் கொள்கிறார். ரெண்டு பேரும் சண்டை நடக்குது, ஏதாவது மனஸ்தாபம் வந்துடுச்சுன்னா பேசாம இருந்துடுறாங்கன்னா என்ன நடக்கும்? ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து கொள்ளக்கூடிய சூழல் வரும் பொழுது ஒருத்தரை பார்த்து இன்னொருத்தர் முகத்தை திருப்பிக் கொள்ளக்கூடிய ஒரு இதாக இருக்கு. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவ்வாறு இருப்பது நமக்கு ஆகாது. அவர்களில் சிறந்தவர் யார் தெரியுமா? வ கைருஹுமா அல்லதி யப்தஉ பிஸ்ஸலாம். சலாத்தை கொண்டு யார் முந்திராரோ, முதல்ல யார் சலாம் சொல்றாரோ அவர்தான் சிறந்தவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப இந்த ஹதீஸ்ல இருந்து என்ன புரிஞ்சுக்கலாம்? சலாத்தை ஃபர்ஸ்ட் சொல்லணும், முந்தி சொல்லணும், அதனுடைய சிறப்பையும் புரிஞ்சுக்கலாம். ரெண்டாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் சொல்லுங்க? நமக்கு மத்தியில பிரச்சனைகள் சண்டைகள் இன்கேஸ் வந்துச்சுன்னா, ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தின் காரணமாக வந்துச்சுன்னா நம்ம என்ன செஞ்சுக்கணும்? அதை நம்ம எல்லாம் சகோதரர்கள், கண்டிப்பாக எல்லாருமே வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்ட் கிடையாது, தவறு செய்யக்கூடியவர்கள் தான். அந்த தவறு எப்படி நடக்கும், எந்த சூழ்நிலையில் நடக்கும் என்பதை நாம நமக்கு தெரியாது. ஆனா சுபஹானல்லாஹ், ஆக எதனா ஒரு சந்தர்ப்பத்துல எப்படியாவது ஒரு மனஸ்தாபங்கள் இந்த மாதிரி நடந்துரும். அதை நம்ம மனசுல வச்சுக்கிட்டு சலாம் சொல்லாம பேசாம கொள்ளாம இருக்கிறதுக்கு நமக்கு என்ன இல்லை, அனுமதி கிடையாது. எனவே சலாத்தை கொண்டு நம்ம முந்திக்கிறது ரொம்ப நல்ல ஒரு விஷயமாக இருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸ்ல சொல்றாங்க, இன்ன அவுலன் நாசி பில்லாஹி, அல்லாஹ்விடத்துல மிகவும் நெருக்கமானவர் யார் தெரியுமா? அல்லாஹ்விடத்துல மிகவும் நெருக்கமானவர், மென்மையானவர் யார் தெரியுமா? மன் பதஅஹும் பிஸ்ஸலாம், சலாத்தை யார் முதலாவதாக முந்தி சொல்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்துல சிறந்தவர். இப்ப அல்லாஹ்விடத்துல நான் சிறப்பான அந்தஸ்தை அடைய வேண்டும் என்றால் நான் என்ன செய்ய வேண்டும்? சலாத்தை முந்த வேண்டும். பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை வந்து சீக்கிரமாக முடித்துக்கொண்டு தீர்த்து கொண்டு என் மீது தவறே இல்லை என்று வைத்துக் கொண்டால், இப்ப ரெண்டு பேருக்கு மத்தியில ஏதாவது ஒரு மனஸ்தாபம் நடக்கும்போது யாருன்னா ஒருத்தர் மேலதான் என்ன இருக்கும், தப்பு இருக்கும், சரியா? இன்கேஸ் அந்த ரெண்டாவது நபராக ஒருவர் இருக்கிறார், அவர் மீது தவறே இல்லை என்று இருக்கும் பொழுதும் கூட அவர் என்ன செய்யணும்? அல்லாவுக்காக அல்லாவுக்காக பொருந்தி மனம் மன்னித்துக் கொள்ளுங்கள், மனம் பொருந்திக் கொள்ளுங்கள், நம்ம வந்து முஸ்லிம்களாக இருக்கிறோம், நம்ம வந்து இந்த மாதிரி பேசாம இருக்கக்கூடாது என்று அவர் முன் சென்று செல் சலாம் சொல்வது அவருக்கு சிறந்ததாக இருக்கின்றது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த விஷயத்துல நம்ம இப்ப கேட்டோம், இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்? செயல்ல கொண்டு வரணும் இன்ஷா அல்லாஹ். அதுக்கப்புறம் பாருங்க, அல் அவுலா பிஸ் சலாம், சலாம் சொல்ல முன்னுரிமை பெற்றவர்கள் யாருக்கு நம்ம வந்து சலாம் சொல்லணும்? அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யுஸல்லிமு ஸகீரு அலல் கபீர், சிறுவர்கள் பெரியவர்களுக்கு சலாத்தை சொல்லணும். வல் மாரு அலல் காயிதி, நடந்து செல்லக்கூடியவர்கள் அமர்ந்து இருப்பவர்களுக்கு என்ன செய்யணும்? சலாம் சொல்லணும். இப்போ உதாரணமாக நம்ம எல்லாம் இங்க உட்கார்ந்து இருக்கோம், ஒருத்தர் நடந்து வர்றாருன்னா அவர் தான் வந்து என்ன செய்யணும்? உட்கார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு சலாம் சொல்லணும். வல் கலீலு அலல் கசீர், சிறிய கூட்டம் பெரிய கூட்டத்திற்கு சலாம் சொல்லணும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒழுக்கங்களை நமக்கு வகுத்து தராங்க. இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யுஸல்லிமு ராகிபு அலல் மாஷி, வாகனத்தில் செல்லக்கூடியவர்கள் நடந்து செல் செல்லக்கூடியவர்களுக்கு என்ன செய்யணும்? சலாம் சொல்லணும். சின்னவங்க பெரியவங்களுக்கு சலாம் சொல்லணும், வாகனத்துல செல்றவங்க நடந்து செல்லக்கூடியவங்களுக்கு சலாம் சொல்லணும், நடந்து செல்லக்கூடியவங்க உட்கார்ந்து இருக்கவங்களுக்கு சலாம் சொல்லணும். சின்ன கூட்டம் பெரிய கூட்டத்திற்கு சலாம் சொல்ல வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஆ இப்ப சின்னவங்க பெரியவங்களுக்கு சலாம் சொல்லணும்னா பெரியவங்களா இருக்கக்கூடிய நம்ம அதற்காக வெயிட் பண்ணுமா? அது சிறந்ததா, அல்லது நாம முந்திக் கொண்டு சலாம் சொல்வது நமக்கு சிறந்ததா? நான் சொல்றது புரியுதா?
சின்ன பசங்க இருக்கிறாங்க, நம்ம போயிட்டு இருக்கோம், நமக்கு அவங்க சலாம் சொல்ல நம்ம எதிர்பார்க்கறது நல்லதா அல்லது நம்ம முந்தி கொண்டு சலாம் சொல்லணுமான்னு கேட்டா நம்ம முந்தி கொண்டு சலாம் சொல்லணும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிதான் இருந்தார்கள். ஹதீஸ்ல வருது, சுப்ஹானல்லாஹ், ஆஹ் அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறுவர்களை ஒரு முறை சிறுவர்கள் இருக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு செல்லும் பொழுது ஃபஸல்லம அலைஹிம், ரசூலுல்லாஹ் முந்தி கொண்டு என்ன செஞ்சாங்க? சலாம் சொன்னாங்க. இந்த மாதிரி சின்னவர்கள் இருக்கும் பொழுது நம்ம வந்து என்ன செய்யக்கூடாது, அவங்க நமக்கு சொல்லுவாங்க, நம்ம வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இல்லாம நம்மளாக போய் முன் சென்று சொல்வது நமக்கு ரொம்ப சிறந்ததாக இருக்கு என்பதை இந்த ஹதீஸ்ல இருந்து புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி சலாமை வந்து நம்ம பெண்களுக்கு சலாம் சொல்லலாமா? பெண்களுக்கு, முஸ்லிமான பெண்களுக்கு நம்ம சலாம் சொல்லலாமான்னு கேட்டா, அதாவது ஃபித்னா நடக்காது என்ற ஒரு சூழல் இருந்துச்சுன்னா, சொல்றது புரியுதா? ஃபித்னா நடக்காது என்ற சூழல் இருந்துச்சுன்னா நம்ம வந்து சலாம் சொல்லலாம். சொல்றது புரியுதா? இல்ல என்னை வந்து நான் பா பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் நம்ம நினைக்கும் பொழுது நம்ம சலாத்தை வந்து என்ன செஞ்சுக்கலாம், தவிர்த்து கொள்ளலாம். நான் சலாம் சொல்றதுனால இதுக்கப்புறம் எதனா பிரச்சனை ஏற்படும் அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்துச்சுன்னா சலாம் சொல்லாம இருக்கிறது நல்லது. சலாம் சொல்றதுனால பிரச்சனை இருக்காது அப்படிப்பட்ட சூழல் இருந்துச்சுன்னா நம்ம என்ன செய்யலாம், சலாம் சொல்லலாம். ஆஹ் இந்த விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். குறிப்பாக ஒரு கூட்டம் இருக்கும்போது நம்ம பொதுவாக சலாம் சொல்றது அது ஆண்களுக்கும் போய் சேரும், பெண்களுக்கும் போய் சேரும் என்பதை நம்ம வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி தான் பெண்கள் அந்நிய ஆண்களுக்கு சலாம் சொல்லலாமான்னு கேட்டா இதே இதே நிபந்தனை தான். பாதுகாப்பு இருக்கும், ஃபித்னா இருக்காது, இந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சுன்னா அவங்க தாராளமாக சலாம் சொல்லலாம். இல்ல அது ஃபித்னாவை பயப்படுறாங்கன்னா நோ ப்ராப்ளம், அவங்க சலாம் சொல்லாம தவிர்த்து கொள்ளவும் செய்யலாம். அதே மாதிரி நம்ம மாற்று மதத்தவர்களுக்கு சலாம் சொல்லலாமா? வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மாற்று மதத்தினவர்களுக்கு சலாம் சொல்லலாமான்னு கேட்டா நம்ம சலாத்தை கொண்டு முந்தக்கூடாது. ஆனா அவர்கள் சலாம் அலைக்கும் என்று நமக்கு சொன்னா வா அலைக்கும் என்று நம்ம வந்து சொல்லிக்கணும். ஒரு அமர்வுல ஒரு மஜ்லிஸ்ல எல்லாருமே இருக்கிறாங்கன்னா நம்ம பொதுவாக என்ன செஞ்சுக்கலாம், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சொல்லிக்கலாம். நம்மளுடைய நோக்கம் என்னவாக இருக்கும், அந்த மஜ்லிஸ்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்கு சலாம் சொல்லக்கூடிய நோக்கமாக இருக்கும். ஆக நம்ம என்ன செய்யக்கூடாது, மாற்று மதத்தவர்களுக்கு சலாத்தை கொண்டு நம்ம வந்து முந்தக்கூடாது. அவங்களாக சொன்னாங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், அவங்களுக்கு பதில் சொல்லலாம். சரி, சலாம் மட்டும்தான் வரவேற்கக்கூடிய வாசகங்களாக இருக்கா? நம்ம வந்து யோசிக்கணும் இந்த இடத்துல. ஏன் இஸ்லாம் வந்து இப்படி சொல்லுது, மாற்று மதத்தவங்களுக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுதுன்னா, சலாம் என்பது முஸ்லிம்களுக்கு உடைய ஒரு அடையாளமாக இருக்கு. நம்ம மற்ற மனிதர்களோடு மற்ற மக்களோடு பேசும்பொழுது நம்ம மற்ற நிறைய வார்த்தைகள் இருக்கு. சொல்றது புரியுதா? நல்வரவாக ஆகட்டும், உங்களுடைய வருகை நல்வருகையாக இருக்கட்டும், மர்ஹபா, இந்த மாதிரியான வார்த்தைகள் சொல்லலாம். சலாம் என்று வரும்பொழுது நம்ம என்ன செய்யக்கூடாது, மற்றவர்களுக்கு நம்ம முந்தக்கூடாது. நான் சொல்றது புரியுதா? நான் சொல்றது புரியுதா? சலாம் முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் சொல்லக்கூடிய ஒரு வாசகமாக இருக்கு. அவங்க நமக்கு சொன்னாங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், அவங்களுக்கு பதில் சொல்லலாம். இப்ப அவங்களோட மனசு புண்படக்கூடாது என்று நம்ம வந்து கருதும் பொழுது நம்ம என்ன செஞ்சுக்கலாம், மர்ஹபா, சரியா, அஸ்ஸலாமு அலைக்கும், கூட்டமாக இருக்குமா அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லிக்கலாம். நம்முடைய நோக்கம் யாருக்கு, முஸ்லிம்களுக்கு சொல்லக்கூடியதாக இருக்கு. அதனால அவருடைய மனசு இன்ஷா அல்லாஹ் என்ன ஆகாது, புண்படாது. ரெண்டாவது, நம்ம தமிழ் மொழியில நிறைய வார்த்தைகள் இருக்கு, இருக்குதானே? அந்த வார்த்தைகளை கொண்டு நம்ம மாற்று மதத்தவர்களுக்கு நம்ம என்ன செஞ்சுக்கலாம், வாழ்த்து செய்திகளை நம்ம சொல்லிக் கொள்வதில் எந்த தவறும் கிடையாது. சொல்றது புரியுதா? ஆக இந்த விஷயத்தை நம்ம கவனத்துல கொள்ளணும். அதுக்கப்புறம் சலாத்தினுடைய இன்னொரு ஒரு ஒழுக்கத்தையும் நம்ம வந்து பார்க்கும் பொழுது சலாம் சொல்லும்போது முசாஃபா கொடுக்கறதும் சிறந்ததாக இருக்கு. ஹதீஸ்ல வருது, அபுதாபு திர்மிதியில பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், மாமின் முஸ்லிமைனி யல்தகியானி ஃபயதசாஃபஹானி இல்லா குஃபிர லஹுமா கப்ல அன் யஃப்தரிகா. எவ்வளவு சிறப்பு பாருங்க. ஒரு முஸ்லிம் மற்ற முஸ்லிமை சந்திக்கிறார், சந்திக்கும் பொழுது சலாம் சொல்கிறார். சலாம் சொல்லக்கூடிய அந்த நேரத்தில் அவர் கை குலுக்குகிறார், முசாஃபஹா செய்கிறார் என்றால் அங்கு இருந்து அவர் செல்ல, அதாவது அந்த இடத்திலிருந்து அவர் செல்ற வரையில, செல்வதற்கு முன்னால் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. ஒரு மஜ்லிஸ்ல சலாம் சொல்றோம், அந்த மஜ்லிஸ்ல இருந்து செல்வதற்கு முன்னாடி நம்ம முசாஃபா சொல்லி சலாம் சொன்னோம்னா நம்மளுடைய பாவங்களை அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், மன்னிச்சிடுறான். அப்ப முசாஃபா செய்யறதுனால நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. முசாஃபா எப்படி செய்யணும்? சிறந்த விஷயம் என்னன்னா ஒரு கையை கொண்டு முசாஃபா கொடுக்கணும். இல்ல ரெண்டு கை கொடுக்கக்கூடிய பழக்கம் உடையவங்க கொடுக்குறாங்கன்னா நோ ப்ராப்ளம், ரெண்டு கையும் நம்ம வந்து கொடுக்கலாம். சிறந்தது என்ன, ஒரு கையை கொண்டு முசாஃபா செய்யறது சிறந்தது. நம்ம ஊர்ல பழக்கம் ரெண்டு கை கொடுக்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்களா, நோ ப்ராப்ளம், ரெண்டு கையை கூட கொடுத்து என்ன செய்யலாம், முசாஃபா செய்யலாம். இதுல வந்து இப்படிதான் செய்யணும், இதுதான் கரெக்ட் அப்படிலாம் சொல்வதற்கு இல்லை. சிறந்தது இது. நம்ம ஊர்ல பழக்கம் வேற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம வேற மாதிரி முசாஃபா செய்யலாம். அதே மாதிரி முஆனகான் என்ற ஒரு விஷயம் இருக்கு, நல்லா புரிஞ்சுக்கணும், வித்தியாசத்தை புரியணும். ஒண்ணு முசாஃபா, முசாஃபானா என்னது, கை கொடுக்கிறது. முஆனகானா என்னது, கட்டுப்பிடிச்சு நம்ம முஆனகா, நம்ம தான் நம்ம அதை தான் என்ன செய்வோம், நம்ம முசாஃபா அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம்ல, முசாபஹான்னு சொல்லுவோம் நம்ம நம்ம ஊர்ல. அதுக்கு வந்து அரபியில் என்ன சொல்லுவாங்க, முஆனகா என்று சொல்லுவாங்க. இது எப்ப நம்ம செய்யணும்னா, நம்ம சஃபர்ல இருந்து வரோம் பாத்தீங்களா, இப்போ ஒரு சஃபருக்கு போறோம்னா சஃபர்ல இருந்து வந்த பிறகு நம்ம சந்திக்கும் பொழுது ஒருவரை ஒருவர் கட்டி தழுவுறது இஸ்லாத்துல சொல்லப்பட்ட ஒரு விஷயமாக இருக்கு. இப்ப நம்ம உம்ராக்கு போயிட்டு வரோம், முஆனகா பண்ணலாம். அல்லது நம்ம ஊருக்கு போயிட்டு வரோம், ஒருவரை ஒருவர் கட்டி தழுவலாம், அல்ஹம்துலில்லாஹ். அந்த கட்டி தழுவுறது கூட எப்படி செய்யணும்னு கேட்டா, நம்ம ஊர்ல என்ன வழக்கம் நம்ம இருக்கோ அந்த வழக்கத்துல நம்ம வந்து செய்யலாம், நமக்கு அனுமதி இருக்கு. இங்க வேற மாதிரி செய்யறாங்களா இல்லையா முஆனகா? நம்ம ஊர் மாதிரி செய்யறாங்களா? இல்ல தானே. நம்ம ஊர்ல வேற மாதிரி செய்யறாங்களா இல்லையா? நம்ம நம்ம ஊர்ல என்ன பழகி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம என்ன செய்யலாம், ஒருவரை ஒருவர் கட்டி தழுவலாம். அதுக்கும் வந்து மார்க்கத்துல என்ன என்ன இருக்குன்னா அனுமதி இருக்கு என்பதை நம்ம வந்து பார்த்து கொள்ளணும். சரியா? அல்ஹம்துலில்லாஹ். அப்போ நம்ம எல்லாருமே வந்து இந்த விஷயத்தின் அடிப்படையில் அமல் செய்வோமா இன்ஷா அல்லாஹ்? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து என்று முழுமையாக சலாம் சொல்லுவோம். அதனுடைய நன்மைகளை நம்ம அறிவோம். சிறியவர்கள் சிறியவர்கள் இன்ன அதெல்லாம் பாகுபாடு இல்லாம நம்ம எல்லாருக்கும் சலாம் சொல்லுவோம். பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா மூணு நாட்களுக்குள்ள அந்த பிரச்சனைகளை தீர்த்து கொள்வோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்குரிய பாக்கியத்தை நம்ம அனைவருக்கும் வழங்குவானாக என்று சொல்லிட்டு முதலாவது அமர்வை நான் முடிச்சுட்டு.